ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி ராகுகால நேரத்தில் 8 மிளகு ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து இப்படி செய்யுங்கள், உங்கள் பிரச்சனைகள் எதுவானாலும் அது காணாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த ராகுகால நேரத்தில் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு அஷ்டமி வருகிறது. அதுவும் தேய்பிறை அஷ்டமி. நம்மளுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை நாம வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே நாம பைரவர் வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், யம பயம் நீங்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் நாம பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்ம முன்னேற்றத்திற்கு தடைகளாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தீர்த்து விட்டுடுவார். நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நாம போகுவதற்கு ரொம்ப உறுதுணையாக நம்மளுக்கு காவல் தெய்வமாக வரக்கூடியவர் பைரவர். அவரை நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்ம என்ன கோரிக்கை முன்வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடைபெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை நீங்க கோவில்ல செஞ்சாலும் சரிங்க, நீங்க எந்த வழிபாட்டை வேணாலும் செய்யலாம். நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வீட்டிலேயே செய்தால் போதும். நீங்க உங்க வீட்டிற்கு அருகில பைரவர் ஆலயம் தனியாக இல்லை அப்படின்னா சிவ ஆலயங்கள்ல கண்டிப்பா பைரவரினுடைய சந்நிதி இருக்கும். அங்க போய் ராகுகால நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏத்தணும். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தீபம், பூசணிக்காய் தீபம். எதிரி தொல்லைகள் நீங்கணும், தடைகள் விலகணும் அப்படின்னா இந்த 2 தீபங்கள்ல நீங்க எது வேணும்னாலும் ஏத்தி கொள்ளலாம். மிளகு தீபமும் ஏத்தி கொள்ளலாம், பூசணிக்காய் தீபமும் நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எது வசதி வாய்ப்பாக இருக்கிறதோ அந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி பைரவருக்கு செவ்வரளி பூக்கள், சிகப்பு நிற மலர்கள் அப்படின்னாலே அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அதனால அந்த செவ்வரளி மாலை வாங்கி நீங்க சாத்துவது உங்க குடும்ப நன்மைகளை மேலும் மேலும் அது அதிகப்படுத்தும். நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். செவ்வாழை பழம் நீங்க வாங்கி பைரவருக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உளுந்த வடை, அப்படியே அந்த கருப்பு உளுந்து, தோல் நீக்காத அந்த கருப்பு உளுந்தோட ஆட்டி நீங்க வடை, உளுந்த வடை செய்து நீங்க அதை வடமாலையா கூட பைரவருக்கு சாத்தி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு நகைகள் எங்க வீட்டில் கொஞ்சம் கூட இல்லைங்க, கல்யாண வயதுல பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு பொட்டு தங்க நகை கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கிறோம். இல்ல வாங்கணும்னு நாங்க காசு சேர்த்து வச்சாலும் அதை வச்சு எங்களால அதை வாங்க முடியல, வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது, அதுக்கு செலவு பண்ணிடுறோம். இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த அஷ்டமி அன்று ராகுகால நேரத்துல உங்களுக்கு ஆலயங்கள் திறந்திருக்குது அப்படின்னா இன்றைய தினத்துல வந்து ராகுகால நேரம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல அங்க பைரவர் ஆலயங்களுக்கு சென்று அவரை வழிபாடு செஞ்சுட்டு அங்க வந்து ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லுங்கள். எங்களுக்கு அந்த நேரத்துல ஆலயங்களுக்கும் நாங்க செல்ல முடியாது, ஆலயங்களும் திறந்திருக்காது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல நீங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை பைரவருக்காக ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயம் தங்க நகைகள் மலை போல் குவியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோட பைரவரை வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்க வாழ்க்கையில வசந்தத்தை வீசுவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் பைரவருக்கு தீபம் ஏத்தி நம்ம வழிபாடு செய்யும் போது யம பயத்தை நீக்குவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, இப்போ நாம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் அஷ்டமி அன்று எங்களால தாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது. ஒரு பிரச்சனை போனா தலைக்கு மேல இன்னொரு பிரச்சனை வந்து நிக்குதுங்க. எத்தனை பிரச்சனைகளை தான் நாங்களும் தாங்கி அதுல இருந்து வெளியில வர்றதுன்னு எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நிறைய சுப காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, தடைகளாகவே வந்துட்டு இருக்குது, எந்த பக்கம் போனாலும் பாறையில முட்டின மாதிரி நாங்க திரும்பி வந்துகிட்டே இருக்கிறோங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முடிந்தவர்கள் ராகுகால நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எங்களால முடியாதுங்க, நாங்க வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு இருக்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மிளகு 1 டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. அது கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா கண்ணாடி டம்ளர்ல நாம வைக்கும்போது நம்முடைய எண்ணங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை வந்து கண்ணாடி பொருளுக்கு அதிகம் உண்டு. அதனால கண்ணாடி டம்ளர்ல ஒரு கிளாஸ் சுத்தமான நீர், குடிக்கக்கூடிய நீரா எடுத்துக்கோங்க. 8 மிளகு கவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த 8 மிளகை வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு பைரவரை நினைச்சு உங்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் என்னமோ அதை மனதார பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்துட்டு ஓம் பைரவரே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி அப்படின்னு அதை 108 முறை சொல்லலாம். இல்ல பைரவரின் மூல மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லுங்க.
அந்த மாதிரி சொல்லிட்டு மனதார மறுபடியும் பைரவரை உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த 8 மிளகை வந்து நீங்க வாயில போட்டு மென்னு முழுங்கிருங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணீர், அது ரொம்ப பெரிய கிளாஸா நீங்க எடுத்துக்க வேணாம். ஏன்னா அந்த தண்ணி முழுவதும் நீங்க குடித்து விட வேண்டும். அந்த தண்ணியை வந்து நீங்க மீதம் வைக்கிறது, கீழே ஊத்துறது, இந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. அதனால சின்ன டம்ளரா இருந்தா கூட போதுமானது. உங்களால முழுவதும் குடிக்கக்கூடிய அளவுக்கு கிளாஸா பார்த்து எடுத்து தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த 8 மிளகையும் சாப்பிட்டுட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணீரையும் நீங்க குடிச்சு முடிச்சிடுங்க. அதற்கப்புறம் இதை வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்றும் நீங்க செஞ்சுக்கிட்டே வரலாம். இந்த தேய்பிறைக்கு வந்து நாங்கள் அஷ்டமி அன்று மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், அடுத்த அஷ்டமிக்கு நாங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு அஷ்டமி அன்று உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே படிப்படியாக குறைந்து அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டமாக நீங்க முன்னேறுவதற்கு என்னென்ன வழிகள் வாய்ப்புகளோ அதை வந்து உங்க கண்ணு முன்னாடி பைரவர் காட்டுவார். இது நிதர்சன உண்மை. நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்களால வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தா கூட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து ஒரு வசந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நிச்சயம் பைரவர் உதவி புரிவார். இது எல்லாமே நான் ஒரு 2-3 விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். யார் யாருக்கு எது எது விருப்பமோ வாய்ப்போ அதை செஞ்சு பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.